ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து 12 ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து உங்கள் ஜாதகத்தில் காசு, பணம், பொன், பொருளாதாரத்துக்கு உண்டான அதிபதியான சொல்லக்கூடிய குரு பகவான் வந்து உங்கள் ஜாதகத்தில் வந்து 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மறைவு ஸ்தானத்தில் போய் அவர் அமர்ந்திருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து எந்த தெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும், எப்படி வழிபாடு செய்ய வேண்டும், இயற்கை தெய்வம் சம்பந்தப்பட்ட வழிபாடா அல்லது இறந்தவங்க வழிபாடா அப்படிங்கிறத இப்போ தெளிவாக எளிமையாக பொறுமையாக சொல்கிறேன். நண்பர்கள் வந்து வீடியோவை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், தொடர்ச்சியாக பாருங்கள். எதுக்கப்பா குரு பகவானை பற்றி இவ்வளோ தெளிவாக சொல்லிட்டு இருக்கிறேன், எப்போ பார்த்தாலும் குருவை பற்றியே பேசியிருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய ஜாதகத்தில் வந்து 8ஆம் இடத்துல குரு பகவான், அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இப்போ செவ்வாய் திசையில் குரு புத்தியே போயிட்டு இருக்குது. அப்போ குரு தானே உள்ளே வருவார், அதனால தான் குருவை பற்றியே எடுத்து கொடுத்துருக்கிறேன். குருவே வந்து என் ஜாதகத்தில் மறைஞ்சிருக்கிறார். மறைஞ்சி இருக்கிற விஷயத்தை வந்து குரு பகவான் எனக்கு தோண்டி தோண்டி கொடுக்குறாரு, நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன். அடியேன் உணர்ந்த விஷயம், என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்த விஷயமும் இதுதான். இந்த பிரபஞ்சங்களும் இந்த நவக்கிரகங்களும் எனக்கு கொடுக்குற விஷயம் இதுதான். அடியேன் உணர்ந்த விஷயத்தை தெளிவாக ஒளிவு மறைவு இல்லாமல் கொடுக்குறேன். 8ல் குரு இருக்கிறார் அப்படின்னாலே நீங்கள் கடன் வாங்கி ஜீவனம் பண்ணக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உருவாகும். தங்க நகையை கொண்டு பேங்கில் வைக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். தங்க நகை சில நேரங்களில் வந்து காணாமல் போகிற சூழ்நிலை உருவாகும். இதெல்லாம் 8ல் குரு இருந்தால் அது நடக்கும். ஏன்னா குரு என்று சொல்லக்கூடிய தங்கம், குரு என்று சொல்லக்கூடிய பணம் எல்லாமே வந்து மறைஞ்சு இருக்குது. உங்களுக்கு நேருக்கு நேராக இந்த பிரபஞ்சம் காட்டவில்லைன்னு அர்த்தம். சரி, இதை எப்படி நம்ம சாதகமாக கொண்டு வர முடியும்? இறை வழிபாடா, தெய்வ வழிபாடா, இயற்கை வழிபாடா, எந்த வழிபாடு முறை? 8ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஆயுள் சம்பந்தப்பட்ட ஸ்தானம். 8ல் குரு பகவான் இருக்கும் அன்பர்கள் ஜாதகத்தை அப்படியே புரட்டி பாருங்க. உங்கள் ஜாதகத்தில் 8ல் குரு பகவான் இருக்கிறாரா? நான் சொன்ன அமைப்பில் உங்கள் குடும்பத்தில் அப்படியே ஆட்கள் இருக்கும் பாருங்கள். 8ல் இருக்கிற குரு பகவான் வந்து தன்னுடைய 5ஆம் பார்வையால் வந்து 12ஆம் இடத்தையும், தன் 7ஆம் பார்வையால் வந்து குடும்பஸ்தானத்தையும், தன்னுடைய 9ஆம் பார்வையால் 4ஆம் இடத்தையும் பார்வை செய்வார். அப்போது 12, 2, 4 இந்த 3 ஸ்தானத்தையும் பார்வை செய்கிறார் குரு பகவான். ஆனால் 8ல் மறைஞ்சிருக்கிறார். 8ல் மறைஞ்சிருக்கிற குரு பகவானுக்கு நான் எடுக்கிற அமைப்பு எப்படின்னு கேட்டிங்கன்னா, குரு பகவான் என்று சொல்லக்கூடிய விஷயத்தை வந்து இறை வழிபாடுக்கு நான் எடுக்கிற விதம் வேற, மற்றபடி குருவுக்குன்னு நான் தனியாக எடுக்கிற விதங்கள் வேற. குருனா என்ன? ஜீவன், உயிர், குழந்தை. நம்ம வீட்டில் உள்ள குழந்தைகள் நம்மளுடைய ஜீவன், டிஎன்ஏன்னு சொல்கிறோம்ல, இந்த விஷயத்துக்கு குரு பகவானை எடுத்து நான் எடுக்கிற விஷயத்தை தெளிவாக சொல்கிறேன். 8ல் குரு இருக்கிறார் அப்படின்னாலே உங்கள் வீட்டில் கன்னி தெய்வ வழிபாடு, அதாவது குழந்தையாக பிறந்து இறந்த தெய்வ வழிபாடு முறை உங்கள் வீட்டில் இருக்கும். அதை நீங்கள் தேடி பிடிச்சி முதல்ல வழிபாடு செய்யுங்க. ஏன்னா 8ஆம் இடங்கிறது மறைவு ஸ்தானம், மறைஞ்சு போன ஸ்தானம், டெத்தான ஸ்தானம், இறந்து போனதுக்கு உண்டான அமைப்புக்கு உண்டான ஸ்தானம். அந்த ஸ்தானத்தில் போய் குரு பகவான் என்று சொல்லக்கூடிய, அதாவது ஒரு ஜீவன் மூச்சு காத்து, சரிங்களா, குழந்தையாக இருந்து மூச்சு காத்து விட முடியாமல் இறந்து போன தெய்வம் உங்கள் குடும்பத்தில் இருக்கும். அந்த தெய்வத்தை நீங்கள் கெட்டியாக பிடிச்சிங்கன்னா ஜெயிச்சிடலாம்.
அதுவும் எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, குரு பகவான் இருக்கும் வீடு ஆண் ராசியாக இருந்தால் ஆண் தெய்வமும், பெண் ராசியாக இருந்தால் பெண் தெய்வமும். அந்த குரு பகவான் உங்கள் ஜாதகத்தில் எந்த ஸ்தானம் சம்பந்தப்பட்டு வராருன்னு பாருங்க. 2ஆம் இடம்னா குடும்பத்திலே, 3ஆம் இடம் இருந்தால் சகோதர உறவு, 4ஆம் இடமா இருந்தால் தாய் சம்பந்தப்பட்ட உறவுகள், 5ஆம் இடமா இருந்தால் குழந்தை சம்பந்தப்பட்ட உறவு. குழந்தையிலும் பார்த்தீங்கன்னா தாத்தாவோட குழந்தைய கும்பிட்டுருப்பார். உங்களுக்கு வந்து அது கன்னி தெய்வமாக வரும். சரிங்களா? தாத்தாவுக்கு அது குழந்தை, உங்களுக்கு கன்னி தெய்வம். 6ஆம் இடம்னா தாய்மாமன். இப்படி எந்தெந்த உறவு சம்பந்தப்பட்ட அமைப்பில் குரு பகவான் வந்து உங்கள் ராசி லக்கணத்திற்கு ஸ்தானம் வாங்கி ஆதிபத்தியம் வாங்கி அவர் 8ல் மறைஞ்சிருக்கிறாரோ அந்த உறவுகள் உங்கள் வீட்டில் வந்து குழந்தையாக இருக்கும்போது பிறந்து இறந்திருக்கும். அந்த தெய்வத்தை தான் நீங்கள் வழிபாடு செய்யணும். வீட்டில் வச்சு வழிபாடு செய்யணும். நீங்கள் சாப்பிட்ற உணவு ஏன் அதை குருவுக்கு அதை நம்ம உணவு கொடுக்கணும்னா, குருனா ஜீவன். நம்ம ஜீவனம் பண்ணுறதுக்கு முதல்ல வந்து உணவு வேணும். ஜீவன் மூச்சு காற்று விடுறதுக்கும் உணவு வேணும். சரிங்களா? நம்ம அடிக்கடி வாயில் வந்து அதிகம் யூஸ் பண்ணுற விஷயம் என்னன்னு கேட்டால் தண்ணி. தண்ணியும் உணவும் உங்கள் வீட்டில் வந்து ஒரு ஓரமாக சமையல் அறையில் ஒரு சொம்பு தண்ணி மோந்து வச்சு தினமும் நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு இரவு நேரமோ பகல் வேலையோ ஒரு வேளை சாப்பாடை உங்கள் வீட்டில் இருந்து இருந்து இறந்து போன கன்னி தெய்வத்தை நினச்சி அந்த குழந்தைகளை நினச்சி நீங்கள் தண்ணியும் சாப்பாடும் வச்சு அந்த சாப்பாடையும் தண்ணியும் நீங்கள் சாப்பிட்டுட்டு வந்துட்டு இருந்தாலே உங்களுக்கு வந்து ஜீவனம் பண்ணுறதுக்கு உண்டான அமைப்பை இறைவன் மிகப்பெரிய யோகத்தை கொடுப்பான். 8ல் இருக்கிற கிரகம் 2ஆம் இடத்தை பார்க்கும். உங்கள் வாக்குஸ்தானத்தை, வாய்ஸ்தானத்தை, குடும்பஸ்தானத்தை, உணவு ஸ்தானத்தை பார்க்குறான். மறைஞ்சிருக்கிற இறந்தவங்க உணவை நீங்கள் சாப்பிட சாப்பிடத்தான் உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் வந்து வருமானம், பொருளாதாரம், குடும்ப அமைதி, காசு, பணம், பொருள் எல்லாமே தங்கும். இது பொதுவாக குரு பகவான் 8ல் இருந்தால் இந்த அமைப்பு. இதே குரு பகவான் பார்வையில் 12ஆம் இடத்துலையும் 4ஆம் இடம் 2ஆம் இடத்துலையும் 4ஆம் இடத்துலையும் எந்த எந்த கிரகங்கள் இருக்கோ அந்த கிரகம் சம்பந்தப்பட்ட காரக உறவுகள் உங்கள் குடும்பத்தில் கண்டிப்பாக இருக்கும். அவங்கள தான் நீங்கள் வழிபாடு செய்யலாம். குரு பகவான் 8ல் இருந்து 12ஆம் இடத்தை பார்க்குறாரு. அங்கே செவ்வாய் இருந்தால் சகோதர உறவு, புதன் இருந்தால் இளைய சகோதரி உறவு, சரிங்களா? சுக்கிரன் இருந்தால் கன்னி தெய்வ வழிபாடு, சனி இருந்தால் சித்தப்பா வழிபாடு, தாத்தா பாட்டி பழைய முன்னோர்கள் வழிபாடு, ராகு இருந்தால் தாத்தா வழிபாடு, கேது இருந்தால் பாட்டி வழிபாடு, சூரியன் இருந்தால் அப்பா வழி உறவு சம்பந்தப்பட்ட உறவு, அப்பாவே வழிபாடு சூழலோடு இருக்கும். சரிங்களா? சந்திரன் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா தாய் வழிபாடு. சந்திரனுக்கு தாய் மட்டும்தான் அப்படிங்கிறது இல்லை. உங்கள் வீட்டில் செல்லமாக நீங்கள் வளர்க்குற நாய்க்குட்டி, பூனைக்குட்டி இருக்கிறதுல, ஆடு மாடு ஜீவன்கள் இது இறந்திருந்தால் அதை கூட நீங்கள் வணங்கினா கூட வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். அடியேன் உணர்ந்துக்கிட்ட விஷயங்கள்.
அந்தந்த உயிர் சம்பந்தப்பட்ட உறவுகள் உங்கள் வீட்டில் அப்படி இருக்குது அப்படின்னாச்சுன்னா அவங்கள நீங்கள் தெய்வமாக நினச்சி நீங்கள் உறவுகளாக மாற்றி வழிபாடு செய்யணும். தெய்வமாக நினச்சிங்கன்னா நீங்கள் உடனே டெய்லி குளித்து சுத்தபத்தமாக தான் வழிபாடு செய்யணுங்கிற ஒரு கான்செப்ட் வந்துடுவீங்க. அப்படி வேண்டாம். உறவுகள் உங்கள் குடும்பத்தில் வந்து இந்த மாதிரி ஒரு உறவு இறந்து போச்சு, ஒரு சின்ன குழந்தை நம்ம தாத்தா பாட்டி காலத்தில் இருந்தது, அப்பா கும்பிட்டாங்க அம்மா கும்பிட்டாங்க, நாங்கள் இப்போ கும்பிட்டுட்டு இருக்கோம் அப்படின்னாச்சுன்னா இந்த உறவுகளுக்கு நீங்கள் தெய்வமாக நினச்சிங்கன்னா டெய்லி ரெண்டு பேரும் நீங்கள் குளிச்சுட்டு தான் நீங்கள் விளக்கு போட்டு சாமி கும்பிடணும், அந்த அமைப்புக்கு தான் உள்ளே வரணும். ஆனால் அந்த தெய்வமாக நினைக்காமல் உங்கள் கூட இருக்கிற உறவாக நினச்சி நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த விஷயமும் செய்ய வேண்டியதில்லை. எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து உங்கள் குடும்பத்தில் வந்து ஒரு சகோதரி உறவு ஒன்று இறந்துருக்குன்னு வைங்களாம். அந்த உறவுக்கு வந்து அதை வந்து நம்ம தங்கச்சி நம்ம அக்கா இறந்துருக்கான், எக்கா வந்து சாப்பிட்டு போக்கா எப்படின்னு சொன்னால் எப்படி அந்த உறவு வந்து நம்ம வீட்டில் சாப்பிட்டு போகுமோ அது மாதிரி நீங்கள் உறவாக நினச்சி அந்த உறவு இருக்கிறாங்க வீட்டில், நம்ம சாப்பாடு வைக்கிறோம் தண்ணி வைக்கிறோம் தொட்டு வணங்கி சாப்பிடுவோம் அப்படின்னு சாப்பிடும்போது அது வேறு மாதிரி வேலை செய்யும். கடவுளாக நினச்சி வழிபாடு செய்யணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் அதை வந்து பத்தி சூடம் பத்தச்சி அப்படி நீங்கள் கொண்டு போகும்போது என்ன ஆகும்னா அங்கே வந்து நீங்கள் குளிச்சு சுத்தபத்தமாக தான் சாமி கும்பிட்டு ஆகணும். வழிபாடு முறையில் நம்ம எப்படி எடுக்கிறோமோ அப்படித்தான். கன்னி தெய்வம் அத்தை வழிபாடு இருக்குது, நம்ம அப்படித்தான் எடுக்கிறோம். ரெகுலராக வந்து ஆரம்ப காலத்துலேருந்து கன்னி தெய்வ வழிபாடுன்னா சுத்தமாக சாமி கும்பிடணும், மல்லிகை போட்டு அப்படி இப்படின்னு நம்ம எப்படியோ அதை அப்படியே பழகிக்கிட்டு வந்துட்டோம். அந்த பழக்கம் அப்படியே இருக்கட்டு. அதே அத்தை என்று சொல்லக்கூடிய உறவை கன்னியாக நினச்சி வழிபாடு செய்யும்போது அது தெய்வமாக மாறுது. அதே அத்தையாக நினச்சி, அதே நம்ம குழந்தையாக நினச்சி, நம்ம அண்ணன் தம்பி சகோதர உறவாக நினச்சி, அண்ணே வாங்கண்ணே அந்த சாப்பாடு சாப்பிட்டு போங்க அப்படின்னு கூப்பிடும்போது அவங்க அப்படியே வர்றாங்க, நீங்கள் சாப்பாடு போடுறீங்க, அவங்க சாப்பிட்றாங்க போகிறாங்க, இவ்வளோ தான். இதை இப்படியே செஞ்சாலும் வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். அடியேன் உணர்ந்த விஷயம் என் தாய் முத்தாரம்மன் எனக்கு இதை ரொம்ப காலமாக உணர்த்துற விஷயம் இதுதான். ஏன்னா ஆரம்ப நிலையில் வந்து தெய்வ வழிபாடுகளை நம்ம சில பரிகாரம் எடுத்து கொடுத்துக்கிட்டே இருக்கோம். 10 பேர் சொன்னாச்சுன்னா 2 பேர் வந்து ரிட்டர்ன் பதில் வருது, சார் இந்த மாதிரி கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது, எனக்கு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்களா, மாற்றி இது வேறு ஏதாவது வழிபாடு சொல்லுங்களான்னு கேட்கும்போது இறைவன் சன்னிதானத்தில் இருந்து என்னம்மா பிரச்சனை, ஏன் இப்படி வந்து நம்ம நீ கற்றுக் கொடுத்த ஜாதகத்தில் ஏன் பிழை வருது அப்படின்னு கேட்கும்போது இறைவன் எனக்கு கொடுத்த விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, டேய் குரு அப்படின்னா ஒன்று நான், குரு அப்படின்னா நீ, குரு அப்படின்னா உயிர், குரு அப்படின்னா ஜீவன், குருனா உங்கள் அப்பா, குருனா உங்கள் தாத்தா, குருனா உங்கள் குழந்தை, இவ்வளோதான்டா போய் தெரிஞ்சுக்க போடா அப்படின்னு சொல்லி டக்குன்னு மனசில் பட்டது. வெளியே வரும்போது நான் யோசிச்சுக்கிட்டே வர்றேன், குருவுக்கு இவ்வளோ விஷயம் இருக்குதா, அப்போ குருனா என்ன, ஜீவன், ஜீன், ஜீன் அப்படின்னு யோசிக்கும்போது எனக்கு கிடைச்ச விஷயம் இந்த விஷயங்கள். அப்போ இந்த விஷயத்த நான் மறுபடியும் மறுபடியும் மனசுக்குள்ள போட்டு அதை அப்படியே உரட்டிக்கிட்டு வரும்போது எனக்கு அடுத்தடுத்து இந்த பிரபஞ்சங்களும் இந்த நவக்கிரகங்களும் என் தாய் முத்தாரம்மன் அனுக்கிரகத்துக்கு கட்டுப்பட்டு என் தாயின் கட்டளைக்கு எல்லாமே செவிசாச்சு அவங்க ஒவ்வொரு கொடுக்க கொடுக்க இந்த விஷயத்தை வந்து நான் தெளிவாக உணர்ந்துக்கிட்டேன். தெளிவாக உணர்ந்து பார்க்கும்போது எங்கள் வீட்லேயே அந்த அமைப்பு இருக்குதுல்ல, அப்போ நான் அதை முதல்ல செஞ்சு பார்க்கணும்ல, செஞ்சு பார்த்து சரியாக வந்ததுனால உங்களுக்கு அதை பரிகாரமாக கொடுக்குறேன். அப்போ 8ல் குரு இருக்குது, இந்த வழிபாடு முறையை நீங்கள் எடுங்கள், வாழ்க்கையை ஜெயிக்கலாம். சில பேருக்கு வந்து அப்பா அம்மா தெரியாது, கொடுக்க மாட்டாங்க. அந்த அமைப்பு ஜாதகம் இருக்கும், ஆனால் இவங்க ஜெயிக்க முடியாமல் இருப்பாங்க. அப்போ சொல்லிக் கொடுக்க ஆள் இருக்காது. இது போல் அமைப்பில் இருக்கிறவங்க வந்து அவங்கவுங்க ஜாதகத்தை வந்து அனுப்புனீங்கன்னா நான் தெளிவாக நான் உங்களுக்கு வந்து பெர்ஃபெக்டாக கரெக்டாக எடுத்து கொடுத்துருவேன். ஜாதகம் பார்க்குறக்கு அப்படிங்கிற கன்சல்ட் ஃபீஸ் வாங்குறேன், அது வேறு. ஆனால் உங்களுக்கு தெளிவாக என்னால் எடுத்து கொடுக்க முடியும் அப்படிங்கிறத பதிவு பண்ணுறேன். சரிங்களா? எந்த விஷயமாக தெளிவாக எடுத்து கொடுக்க முடியும். எந்த உறவு, எந்த வழியில் உள்ள உறவு, அப்பா வழி உறவா அம்மா வழி உறவா இப்படின்னு என்னால் சொல்ல முடியும். ஏன்னா 8ல் இருக்கிற குரு பகவான் வந்து 12ஆம் இடத்தை பார்க்குறாரு. 12ஆம் இடம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தாய் வழி, 12ஆம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா தாய் வழி தாத்தா, அப்பா வழி பாட்டி, இந்த இரண்டு உறவும் நீங்கள் வழிபாடு செஞ்சால் தான் நீங்கள் ஜெயிக்க முடியும். அங்கே இருந்து அவர் குடும்பஸ்தானத்தை பார்க்குறாரு. குடும்பஸ்தானம் அப்படிங்கிறது 8ஆம் இடத்துல இருக்க குரு பகவான் வந்து குடும்பஸ்தானத்தை பார்க்குறாரு. குடும்பஸ்தானம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குடும்பத்தில் உள்ள டிஎன்ஏ, தாத்தா வழியில் உள்ள அப்பா, தாத்தா அப்பா, அப்பாவுக்கு பிறந்த குழந்தையோட இறந்துக்கலாம், உங்கள் சகோதர உறவு, உங்கள் அத்தை உறவு, இது போன்ற இது குடும்பம், இந்த உறவுகள். அதே 4ஆம் இடத்தை பார்க்குறாரு, அம்மா ஸ்தானம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை பார்க்குறாரு. அது கால்நடை சம்பந்தப்பட்ட அமைப்பு வேறு வருது. அப்போ நீங்கள் செல்லமாக வளர்க்குற நாய்க்குட்டி பூனைக்குட்டி இதை இறந்தால் கூட அதை வழிபாடு செய்தால் கூட ஜெயிக்கலாம். நான் உணர்ந்தது என் தாய் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயம் இதுவே. அப்போ 8ல் குரு இருக்குது, இந்த அமைப்பை கரெக்டாக செஞ்சு பாருங்கள், வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். இது பொதுவான வழிபாடு. ஆனால் எந்த எந்த உறவு எங்கெங்கே இருக்குங்கிறத அவங்கவுங்க ஜனன ஜாதகம் பதில் சொல்லும். சரிங்களா? இதே 8ல் குரு அப்படிங்கிறதுக்கு ஏற்கனவே நிறைய வீடியோ கொடுத்துருக்குறேன். இறை வழிபாடு அப்படிங்கிறது இது நீங்கள் வீட்டுக்குள்ளேயே செய்யக்கூடிய வழிபாடுகள். வெளியே உள்ள வழிபாடுகள் அப்படிங்கிறதுக்கு நான் ஏற்கனவே பிளேலிஸ்ட்டில் வந்து குரு பகவானை பற்றி ஏகப்பட்ட வீடியோ கொடுத்துருக்கிறேன். குரு பகவான் 8ஆம் சூட்சமம் சூட்சமம் சூட்சமன்ட்டு அதில் போய் நீங்கள் சேனலில் பிளேலிஸ்ட்டில் தேடி பார்த்து அப்படி பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த வழிபாடு முறைகளையும் எடுத்துக்கொள்ளுங்கள், இந்த வழிபாடையும் எடுங்கள், ஜெயிக்கலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பிரபஞ்சத்தில் வந்து இறைவன் வந்து எப்படி காட்சி கொடுக்கணும், எப்படி உங்களுக்கு வந்து வாழ வைக்கணும் அப்படிங்கிறத அந்த குரு பகவான் தான் முடிவு பண்ணுறாரு. பாதகமாக இருந்தாலும் அவர் தான் முடிவு பண்ணுறாரு, மாரகாதிபதியாக இருந்தாலும் அவர் தான் முடிவு பண்ணுறாரு, அதே சமயத்தில் அவர் யோகாதிபதியாக இருந்தாலும் அவர் தான் முடிவு பண்ணுறாரு. அது வந்து அவரவர் ஜனன ஜாதகத்தில் இருக்க உண்டான அந்த அமைப்புக்கு தகுந்தாற் போல் துல்லியமாக இருக்கும். என்னால் எடுத்து கொடுக்க முடியும். சரிங்களா? சரி, எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.